வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். இன்னைக்கு பாருங்கள் எங்களுக்கு என்ன கிடச்சிருக்குதுன்னு. ஏன்னா காற்று வரத்துனால தம்பி கொழுந்தன்லாம் கடலுக்கே போகலை. இன்னைக்கு கொஞ்சம் காற்று இழந்தாப்புல இருந்துச்சு. அதோட கடலுக்கு தம்பி போயிட்டு இன்னைக்கு மீன் கொண்டு வந்திருக்கிறான். என்ன மீனுன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பொட்டு ஓராங்க, இது வந்து வன்னிய ஓரா. இந்த ஓராவை தான் இன்னைக்கு நாங்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கிட்டு நல்லா மசாலாலாம் போட்டு நல்லா பொரித்து கஞ்சிக்கு குடிக்க போகிறோம். பாருங்கள், இப்போ மீனை வந்து தம்பி தான் வெட்டி தர போகிறான். இந்த ஓராவில் வந்து கடுக்குங்க, கையில் குத்திட்டுண்டா. நல்லா பார்த்து பையன் மெதுவாக பிடிச்சி தாங்க வெட்டணும். ஆனால் மீன் சாப்பிட்றதுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓரா தொலி உரமாக இருக்கும். அதே கழுத்துன போதுமா? தோசை பெருசு தானே.
இது ஊடகம். மீனை வெட்டி தந்துட்டாங்க. இப்போ உப்பு கல்லை போட்டு நல்லா உரசி கழுவிட்டு நம்ம கடைக்காரக்கிட்டே தீயை மூட்டி நல்லா அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு பொரித்து எடுத்து கஞ்சிக்கு சாப்பிடுவோங்க. இப்போ உரசி நல்லா கழுவிக்கிறோமோ. உப்புக்கல் போட்டு உரசி கழுவுனா தான் மீனோட வெடுக்குத்தன்மை போகும். இப்போ மீனை வந்து நம்ம சுத்தமாக கழுவி க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ வந்து சிக்கன் பொடி, வத்தல் பொடி, மஞ்சள் பொடி, மிளகு பொடி இது சேர்த்துக்கிருவோம். சேர்த்து நல்லா விரவி விட்டுருவோம். நல்லா மீனில் பிடிக்கிற மாதிரி தடவிட்டோம். ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுட்டு அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு எண்ணெயை ஊற்றி அப்படியே பொரிச்சிருவோம். இப்போ உப்பு லைட்டாக சேர்த்துக்கிருவோம். ஊற்று பார்ப்போம் எண்ணெயை.
இப்போ மீனில் வந்து நம்ம எண்ணெயும் ஊற்றி நல்லா தடவி விட்டுக்கிருவோம். அப்போ தான் பொரிக்கும் போது எண்ணெய் பிடிக்காது ரொம்ப. இஞ்சி பூண்டு போட கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டுக்கிருவோம். இப்போ நெருப்பு வச்சாச்சு, நம்ம தோசைக்கல்லை வச்சாச்சு. இப்போ எண்ணெயை ஊற்றிக்கிருவோம். எண்ணெய் இங்கே தான் நிற்கணும்.
அந்த மீனுனா நல்லா வெந்துட்டு நல்லா பொரித்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ கஞ்சிக்கு குடிச்சிட வேண்டியதான், சாப்பிட்ற வேண்டியதான்.
பாருங்க, மீன் வெந்துருச்சு. இப்போ அப்படியே எடுத்து வச்சு இன்னைக்கு கஞ்சிக்கு சாப்பிட்ற வேண்டியதான். நல்லா பொரிச்சு எடுக்கையும் வாசமாக இருக்குது.
இப்போ பாருங்க, நல்லா மீனை கடற்கரை ஓரத்துலேயே நாங்கள் வெட்டி க்ளீன் பண்ணி நல்லா குடும்பத்தோடு இருந்து என் கொழுந்தன், கொழுந்த மகன், தம்பி எல்லாருமே இங்கே கடற்கரையில் வச்சு எல்லாருமே கூட மாட எனக்கு ஒத்தாசையாக வேலை செஞ்சு இப்போ எல்லாருமே நல்லா மீனை நல்லா பொரிச்சு எடுத்து சாப்பிட்றோம். பாருங்க, மீன் போய்கிட்டே இருக்குது. நல்லா ஒரு வாசமாக இருக்குது மீன். இப்போ சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம்.
எப்பயுமே ஓரா மீன் பொரிச்சாலுமே ருசி ருசி தான் வந்து என்றைக்குமே. ஒரு முள் இருக்காது, எல்லாம் துண்டு துண்டாக இருக்கு பாருங்க. நல்லா மசாலா பிடிச்சி பாருங்க ஓராவுலையா. சரியான டேஸ்ட்டாக இருக்குது ஓரா. உப்பு உரப்பு நல்லா கரெக்டாக இருக்குது. பாருங்க, திங்கிறப்ப வந்து பொட்டோட சாப்பிட்றேன். சரியான டேஸ்ட்டாக இருக்குது.
நல்லா ஓரா வந்து நல்லா வெந்துருச்சுங்க. மசாலா உப்பு உரப்புலாம் நல்லா பிடிச்சி நல்லா ஒரு வாசமும் இருக்குது அந்த மீனில். நல்லா ஒரு ருசியாக இருக்குங்க. ஓரா மீன் கிடச்சா இதேமாரி நீங்கள் மசாலாலாம் போட்டு தடவி எண்ணெயில் பொரித்து சாப்பிட்டு பாருங்கள். செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவல்னு தான் சொல்லலாம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குதுங்க. இப்போ பாருங்கள், இந்த மீனை அப்படியே மெது மெதுவாக சாப்பிட்டுட்டு இருக்கோம். அப்படியே காலியாக்கிடுவோம். அவ்வளோ ஒரு ருசியாக இருக்குது. பாருங்க, சதை பகுதியாக தான் எடுத்து சாப்பிட்றோம். முள்ளே இருக்காதுங்க. சாப்பிட சாப்பிட சரியான டேஸ்ட்டாக இருக்குதுங்க. நீங்களும் இப்படி ஓரா கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக பொரித்து சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுங்க. நல்லா மீன் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்படி இந்த மாடலில் பொரித்து கொடுங்க.
முள்ளெல்லாம் இருக்காது. அந்த முள்ளும் அதை வந்து சின்னதாக தான் இருக்கும், நீளமாக தான் இருக்கும் வராவில். பாருங்கள், முள்ளை அழகாக எடுத்துடலாம். முள்ளுலாம் இப்படி இருக்கு பாருங்கள்.
சூப்பராக இருக்கும் ரோலா.
நல்லா கடற்கரை ஓரத்தில் நல்லா அந்த வெயிலுக்கு பழைய சாதம் கஞ்சிக்கும் மீன் பொரித்து சாப்பிட்றதும் செம்மையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் சமைச்சு சாப்பிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் மனமார்ந்த நன்றிகள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்களும் சாப்பிட வாங்க.
சாப்பிட சூப்பராக இருக்கு.